தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞான தானம் தந்த உன்னை தந்தை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா சேரும் செல்வமெல்லாம் முன் அருள் பாடும் பாடலெல்லாம் முன் தயவன்றோ சேரும் செல்வமெல்லாமு அருள் அன்றோ பாடும் பாடலெல்லாம் முன் தயவன்றோ எந்த நேரமும் உன்னினைவன்றோ எந்த குடும்பமே உன்னை மறக்குமோ ஒவ்வொரு அரிசியலும் முகமன்றோ ஒவ்வொரு அரிசியலும் முகமன்றோ சுவாமி ஐயப்பா சரணம் நீ இருக்கின்றாய் எது போதும் ஐயப்பா ஐ நீ இருக்கின்றாயது போது ஐயப்பா சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குகிறப்பா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனா